ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். எதையெல்லாம் நீங்கள் வந்து மாற்றிக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னோடனே, எதையுமே மாறாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா ஒரு ஒருத்தருக்காக நம்ம ஒரு ஒரு விஷயங்களை டெய்லி மாற்றிட்டு போனோன்னா அப்புறம் நம்மளை பற்றியான ஒரு ஒரு சில விஷயங்களுங்கிறது என்ன இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து கரெக்டான விஷயந்தான், நான் இல்லைங்கலை. உங்களுக்கு இதெல்லாம் வந்து புதுசாக இருக்கா என்னங்கிறது தெரியலை. ஆனால் எனக்கு வந்து இதையெல்லாம் வந்து நான் வந்து மாற்றிக்கணும், பண்ணணும், செய்யணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப இதாக இருக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் இதுக்கு அடுத்தது என்ன நடக்குதுங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்க வேண்டியதுதான். போக போக உங்களுக்கு எதனால் வந்து எந்தெந்த விஷயத்தில் வந்து கிடைக்கணும் பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம எதிர்பார்க்குறோமோ அதெல்லாம் வந்து சரியில்லாதப்போ நம்ம அதையெல்லாம் வந்து எதுக்குமே பண்ண முடியாது. அடுத்தடுத்த விஷயத்தை நோக்கி நம்ம போகிறோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து நம்மளால் எதையுமே வந்து சரி பண்ண முடியாதப்போ நம்ம எதுக்குமே வந்து நம்ம காரணம் இல்லைங்கிறப்போ நம்ம அந்த காரணத்தை தேடி வந்து ஒரு ஒருத்தர் இது பண்ணிக்காமல் அவங்கவுங்களால முடிகிற விஷயங்களை அவங்கவுங்க வந்து இது பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி போக வேண்டியதான் அப்படின்னோடனே, சரி விடுங்க விடுங்க, நம்ம எல்லாரையும் வந்து இனிமேலாம் வந்து இவங்களுக்கு அவங்களுக்குன்னு சொல்லிட்டு நம்மளை நம்மளே ஏமாற்றிக்க வேண்டியதில்லை. போக போக அவங்களுக்கு எந்தெந்த விஷயத்தில் என்னென்ன விஷயம் தேவையோ அதையெல்லாம் வந்து அவங்க வந்து மாற்றிக்கணுன்னு அக்கறைப்பட்டாங்கன்னா அவங்களா மாற்றிக்கிட்டு போகிறாங்க. நம்ம இனிமேல் அதெல்லாம் வந்து மாற்றிக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிற விஷயங்களை எல்லாமே வந்து போக போக எனக்கு எல்லாமே புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து எல்லாரையும் சார்ந்து தானே ஒரு சில விஷயங்களை நம்ம பண்ணுறோம். அப்படி இருக்கிறப்ப அதையெல்லாம் நம்ம வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு இது பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னோடனே, சரி விட்டுடுங்கப்பா, நம்ம ஏதோ வந்து சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது உங்களுக்கு, நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை நாங்கள் பண்ணுறேன் அப்படிங்கிறப்ப நீங்களும் அதை வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு எந்த விஷயமா இருந்தாலும் பண்ணிங்கனாலே போதும். ஞாபகம் இல்லாமல் அதையும் இதெல்லாம் சரியில்லை அப்படிங்கிறப்ப இது பண்ண ஆமாம் ஆமாம் அதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு சில விஷயத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் கவலையாக இருக்கிறீங்கன்னா அதுதான் வந்து நம்மளால் முடியாத விஷயங்கிறது. உங்களுக்கு போக போக நம்ம எல்லாமே வந்து நாங்கள் எதுக்காக வந்து கவலைப்படுறோம், பண்ணுறோம், செய்கிறோங்கிறது உங்களுக்கு புரியும் அப்படின்னோடனே, மாமா புரியுது, புரியாமலாம் கிடையாது. எனக்கு வந்து இதுக்கு மேலே வந்து நல்லதோ கெட்டதோ அதெல்லாம் மாற்றிக்கிட்டு நம்மளால் வந்து சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் நினைக்கிறோம்.
ஆமாம், அதெல்லாம் நாங்கள் வந்து இனிமேல் எதுக்குமே வந்து நம்ம சரியில்லை அப்படிங்கிறது தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா, நம்மளால் வந்து யாருக்கும் எந்த விதத்துலேயும் வந்து எந்த கஷ்டமும் இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதை தான் நம்ம நினைக்கிறோங்க. ஆனால் வந்து உங்களால் வந்து எந்தெந்த இதுக்கு நம்ம பண்ண முடியுதோ அதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்க. அடுத்தடுத்த விஷயத்தில் அவங்கவுங்க வந்து என்ன கிடைக்குதோ அதை வந்து பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்கம்மா, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். உங்களால் வந்து யாருக்கும் எந்த விதத்துலேயும் வந்து இது இல்லைங்கிறப்போ நம்மளும் அதை வந்து சரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறது தவறு இல்லை அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் போக போக உங்களுக்கு எதையெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சில நேரங்களில் நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் சரியான ஒரு விஷயத்தில் தான் நம்மளும் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். வேறு வேலை இல்லை அப்படிங்கிறப்போ நம்மளாம் வந்து.